ஏன் மச்சான், அதான் மீனா சொல்லிச்சுல தனியாக போகிறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லைன்னு. நீங்கள் வேணா இவங்கிட்ட பேசி பாருங்க.
இல்லை, அதை பற்றி நாம ஏன்டா யோசிக்கணும்? அது அவங்க புரிஞ்ச பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயம்டா. அவங்களா பேசி முடிச்சுக்கிட்டுன்றேன், அதில் நம்மளாம் தலையிடக்கூடாதுடா.
அது
அப்பா, தம்பிப்பா, அவனை எப்படிப்பா விட சொல்றீங்க?
விடாம அப்படியே கையை பிடிச்சி நிறுத்த சொல்றியா நீ? ஏன்டா அப்படியே பிடிச்சி நிறுத்தினா கூட அவன் நிற்கிற மாதிரியா பேசிக்கிருக்கான்? நிற்க மாட்டான்டா. ம், தோலுக்கு மேலே வளர்த்து விட்டாச்சுல, இதுக்கு மேலே யாரையும் மடியில் வச்சு கொஞ்சிக்க இருக்க முடியாது, யாரையும் மடியில் வச்சு தாங்கிக்க இருக்க முடியாது. யாருக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணிட்டு விடு. இல்லை, உன் விருப்பம் போல வாழ்கிற. இங்கே வரு, இதுக்கு மேலே இவங்கிட்ட வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க இருங்கன்ட்டு கெஞ்சிக்க இருக்கிறத பார்த்தேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். சொல்கிற.
அத்த அழாதீங்க அத்த.
அழாம நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்ன உருண்டு பொருண்டு சிரிக்க சொல்றியா?
என்ன பண்றது, எல்லாருக்குமே செந்தில் தம்பி பேசுனது வருத்தமாக தான் இருக்கு. ஆனா அதுதான் அவங்களோடவும் மீனாவோட முடிவுனா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஐயோ அக்கா, இது எங்க ரெண்டு பேரோட முடிவு இல்ல, இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. இப்பவும் நான் சொல்றேன், எனக்கும் அவங்க எடுத்த அந்த முடிவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஏண்டி, எம்பிட்டு சந்தோஷமா இருந்த வீடு யாரு கண் பட்டுச்சோ தெரியல, ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது நடக்குது. என்னதான் நடந்தாலும் குடும்பத்தோட ஒத்துமை கொலையாம இருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்போ அதுவும் நடக்க போகுது.
அக்கா, நீங்க போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலக்கா. எனக்கு ஒரு கையே உடைஞ்ச மாதிரி ஆயிடும்.
ஏன் ராஜி அப்படி பேசுற? மீனா இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன்ல, நானும் உனக்கு ஒரு அக்கா தானே.
அக்கா.
ஏண்டி, அவன் ரொம்ப நாளா தனியா போறத பத்தி யோசிச்சுட்டா இருக்கான்?
இல்ல அத்தை,
நல்லா தானடி இருந்தான், திடீர்னு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்?
எனக்கு குவார்டர்ஸ் கொடுக்க போறாங்கங்கிற விஷயத்த நான் அவர்கிட்ட சொல்லிருக்கவே கூடாது அத்தை. அவர்கிட்ட சொல்லாம நானாவே வேண்டான்னு சொல்லிருக்கணும்.
ஏன் மீனா கேக்குறேனேன்னு தப்பா நினைக்காத. நீ குவார்டர்ஸ் கொடுக்குறாங்கன்னு மட்டும் தான் சொன்னியா, இல்ல அங்க போறதுக்கு ஏதாவது விருப்பம் இருக்குன்னு சொன்னியா?
எனக்கு விருப்பமே இல்லாத ஒரு விஷயத்த எனக்கு விருப்பம் இருக்குன்னு நான் எப்படிக்கா சொல்லுவேன்?
ஏம்மா, வேற ஏதாவது விஷயத்துல இந்த வீட்ல உனக்கு பிரச்சனை இருக்கா? உனக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது நடந்ததா?
அத்தை என்ன இப்படிலாம் கேக்குறிய?
இல்ல, அதை நீ அவன்கிட்ட சொல்லி அவன் உனக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பானோன்னு தோணுது.
யாரு அவகளா? அப்படி ஏதாவது நடந்தா உங்க பையன் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட தானே அத்தை ஓடி வந்து சொல்லியிருப்பேன்.
ஒண்ணுமே புரியல. திடீர்னு அவன் மனசுக்குள்ள எப்படி இப்படி ஒரு எண்ணம் தோணுச்சு?
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு.
அக்கா, உங்களுக்கு தனியா போறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க மாமா கிட்ட பேசி புரிய வைக்கலாம்லக்கா?
நான் அவங்க கிட்ட நிறையவே சொல்லி பார்த்துட்டேன், சண்டையும் போட்டு பார்த்துட்டேன். இந்த பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து 2-3 நாளைக்கு ஒரே சண்டையா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல.
என் பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்கன்னு சந்தோஷமா இந்த வீட்டுல இருப்பாங்கன்னு நான் இம்புட்டு நாளா யோசிச்சிருக்கேனே தவிர மறந்தும் கூட யாரும் தனியா போவாங்கன்னு நான் யோசிச்சதே இல்லம்மா. திடுதிப்புன்னு வந்து என் நெஞ்சில கல்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டானடி உன் புருஷன். எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டோன்னு உங்க மாமா சொல்லிட்டு போயிட்டாரு. உனக்கு தெரியுமா, வெளியில அப்படி சொன்னாலும் உள்ளுக்குள்ள எம்பிட்டு வருத்தப்படுவாருன்னு எனக்கு தாண்டி தெரியும். ஒண்ணுமே இல்லாம இந்த ஊருக்குள்ள வந்த எனக்கு இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சிருக்குன்னு அவர் எம்பிட்டு பெருமையா சொல்லிட்டு இருப்பாரு தெரியுமா? இந்த குடும்பத்தை தான் அவர் கௌரவமா பெருமையா அந்தஸ்தா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஐயோ, குடும்பம் உடையுதுன்னா அவரும் உடைஞ்சு போயிடுவாரு.
அத்தை அழாதீங்க அத்தை.
அத்தை.
அப்பனே முருகா, நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
அத்தை.
பணம் காசு கொடுன்னு கேட்டேனா? சொத்து பத்து கொடுன்னு கேட்டேனா? என் குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடுந்தேன்னு உன்னை எப்பவும் கேட்கிறேன். அதை மட்டும் நீ ஏன் செய்யவே மாட்டேங்கிற?
முருகா, எப்படியாவது செந்திலோட மனசு மாத்தி அவனை இங்கேயே இருக்க வச்சிரு. என் பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு திசையில போறத என்னாலலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவன் மனசு எப்படியாவது மாத்திரு முருகா, மாத்திரு முருகா.
ஏண்டா இதே மொட்டை மாடியில் நம்ம 4 பேர் எவ்வளோ சந்தோஷமாக கதை பேசிட்டு உட்காந்துட்டு இருந்திருப்போம். ஆ, இனிமேல்லாம் அது நடக்காது இல்லை?
அட ஏண்ணே ஏண்ணே நீ என்ன அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நம்ம வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா?
மாப்பிள்ள, எனக்கு ஒரு சந்தேகம். உனக்கு குவார்டர்ஸ் கிடைச்சதுனால நீ தனியாக போறியா, இல்லை நீ தனியாக போகணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது குவார்டர்ஸ் கிடைச்சதா?
குவார்ட்டர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அப்படி ஒரு எண்ணமே என் மனசில் இல்லை மாம்சு.
மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னா உங்களுக்கு குவார்டர்ஸ் கிடைக்கலன்னு நினச்சிக்கிடுங்க, நம்ம வீட்லேயே இருந்துட வேண்டியது தானே.
ஆ
ஆ?
அது எப்படி மாம்சு?
டேய், ஏற்கனவே நீ இப்போ கடைக்கு வராமல் இருக்கிறதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குடா. நம்ம வீட்லேயும் உன்னை பார்க்க முடியலன்னா அப்புறம் எப்பட்றா? நீ ஏன் யோசிச்சுக்க.
அட நீங்களாம் ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல.
டேய், செந்தில் தனியாக போகிறதுல உனக்கு வருத்தமே இல்லையா?
வருத்தம்லாம் நிறைய இருக்கு. ஆனா நம்ம வருத்தத்தை காரணமா வச்சு அண்ணனோட விருப்பத்துக்கு மாறா நம்ம இங்க இருக்க சொல்ல முடியாது.
டேய், நான் அதுக்கு சொல்ல வரலடா.
இப்போ அண்ணனுக்கு உள்ளூர்ல போஸ்டிங் கிடைச்சது. அப்படி கிடைக்காம அண்ணனுக்கு வெளியூர்ல போஸ்டிங் கிடைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
ம்
வெளியூருக்கு வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பீங்களா?
டேய், வேலைக்காக வெளியே போகிறது வேற, இப்போ காரணமே இல்லாமல் வெளியே போகிறது வேற.
ஆ ஆ.
அண்ணே, காரணம் இல்லாமலாம் இல்லைண்ணே. எனக்கான காரணம்லாம் நிறைய இருக்குது.
ஏன் மாப்பிள்ள, நம்ம வீட்டில் இடம் நெருக்கடியாக இருக்குன்னு சொன்னியே, அதுவா? ஏப்பா, அதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிப்போம்ப்பா. ஆ?
அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது மாம்சு. இப்போல்லாம் அவர் பேசுகிற பேச்சை பார்த்தாலே அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவே எங்கேயாவது போயிடலான்னு தோணுது.
செந்திலே, உனக்கு அதான் பிரச்சனைன்னா சொல்கிறா, நான் போய் அப்பா கிட்ட பேசுகிறேன். உங்ககிட்ட எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன்.
அண்ணே, உனக்கு புரியவே இல்லைண்ணே. உனக்குன்னு இல்லை, வீட்டில் யாருக்குமே புரியல.